புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே குளத்துப்பட்டியில் உள்ள சிறுகண்மையில் மீன்பிடி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு நாட்டு வகை மீன்களான கெளுத்தி, கெண்டை, விரால், ஜிலேபி, லோகு, பில்லுக்கெண்டை உள்ளிட்ட நான்கு கிலோ எடை வரையிலான மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நெல் அறுவடைக்கு பிறகு கோடை காலத்தில் விவசாய கண்மாய்களில் நீர் வற்றிய பிறகு கிராம மக்கள் ஜாதி மதம் பாராமல் ஒன்று சேர்ந்து மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடத்துவது வழக்கம். பொதுவாக மீன்பிடி திருவிழாவில் அனைத்து மீன்பிடி உபகரணங்களையும் கொண்டு கண்மாயில் இறங்கி கட்டணம் ஏதும் செலுத்தாமல் பொதுமக்கள் மீன்களை பிடிப்பார்கள். ஆனால் ஊத்தா குத்து மீன்பிடி என்பது ஊத்தா என்ற மீன்பிடி உபகரணத்தை கொண்டு மட்டுமே மீன்களை பிடிப்பார்கள். ஆனால் ஊத்தா குத்து மீன்பிடி என்பது நூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை கட்டணம் செலுத்தி டோக்கன் பெற்றுக்கொண்டு ஒருவருக்கு ஒரு ஊத்தா மட்டுமே பயன்படுத்தி மீன்களை பிடிக்க வேண்டும் என்பது இந்த ஊத்தா குத்து மீன்பிடியின் கட்டுப்பாடு. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே குளத்துப்பட்டியில் உள்ள சிறுமாய்க்கண்மையில் ஊத்தா குத்து மீன்பிடி திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒரு ஊத்தாவுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் செலுத்தி ஊத்தா பயன்படுத்தி நாட்டு வகை மீன்களான கெளுத்தி, கெண்டை, ஜிலேபி, விரால், கட்லா, லோகு, பில்லுக்கெண்டை உள்ளிட்ட நான்கு கிலோ வரை எடையுடைய பல்வேறு வகையான மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர். மேலும் போட்டி தொடங்கியவுடன் மீன்பிடி உபகரணமான ஊத்தாவை கையில் ஏந்தி போட்டி போட்டுக்கொண்டு ஊரணியை நோக்கி ஓடியது காண்பவர்களை கவர்ந்தது. மேலும் இந்த மீன்பிடி திருவிழாவை ஜல்லிக்கட்டுக்கு இணையாக பார்வையாளர்கள் கண்டு ரசிப்பதாகவும், இந்த மீன்பிடி திருவிழாவை காண சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பார்வையாளர்கள் வருகை தந்து உற்சாகத்துடன் மீன்பிடி திருவிழாவை கண்டு மகிழ்ச்சி அடைந்ததாக தெரிவித்துள்ளனர்.
தண்ணி ஓவர்ண்ணே, தண்ணி கொஞ்சம் கூடண்ணே, மீன் பிடிக்க முடியாதுண்ணே, பிடிக்க முடியாதுண்ணே, சிரமம்ண்ணே.